பரபரப்பாக பணமீட்டும் வேளையிலும் சிறிது ஓய்வுக்காக புதிய வானம் புதிய பூமி என்று சுற்றி பார்க்க செல்வது என்பது மக்களிடையே தொன்று தொட்டு வழங்கி வரும் ஒரு பண்பாகும். காசில்லா வேளையிலே கூட அருகில் இருக்கும் தேநீர் கடைக்கேனும் பூங்காவிற்கேனும் சென்றுவிட்டு வருவது மனதிற்கு ஒரு விதமான இதமான உணர்வை கொடுக்கும். மலை பிரதேசங்கள் இதிலே பிரசித்தி பெற்றவை. காஸ்மிக் கதிர்கள் நம் மனதிற்கு கொடுக்கும் ஒரு விதமான அமைதியே அதற்கு காரணம் என்று பலர் நம்புவதுண்டு. அதே போன்று ஆன்மீக ஸ்தலங்கள் சுற்றுலா பட்டியலில் மிக முக்கிய இடத்தை பிடிக்கும். வேறு எங்கு சென்றாலும் செலவு போலவும், கோவிலுக்கு செல்வது ஏதோ சேமிப்பு போலவும் பலர் வீட்டில் சுற்றுலா என்றால் கோவிலை மட்டுமே இலக்காக வைத்து வருடத்திற்கு ஒரு முறையேனும் சென்று வரும் பழக்கம் என்றும் உண்டு. வாலிபத்தில் செல்லும் சுற்றுலாக்கள் மிக மிக முக்கியமானதாக அமைகிறது. வாழ்வனைத்தும் நாங்கள் எல்லாம் அந்த காலத்தில் என்று அசை போட மட்டும் அல்லாமல் இளம் வயதில் இயற்கையாக அமைந்த வேகமும் வலிமையும் அதை வைத்துக்கொண்டு செய்யும் அசட்டுத்தனங்களும் அதனால் கிடைக்கும் அனுபவங்களுமே ஒருவர் வாழ்வின் அடுத்து வரும் மற்ற பகுதிகளை எதிர்கொள்ளவும் அனுபவிக்கவும் கடக்கவும் பெருமளவில் உதவுகிறது. உடலயர்ந்த காலத்தில் துணையுடனோ தனியாகவோ செல்லும் சுற்றுலா, குடும்பத்தோடு செல்லும் சுற்றுலா, கணவன் மனைவியாக செல்லும் சுற்றுலா, காதலரோடு செல்லும் சுற்றுலா, பணியில் உடன் பழகிய நண்பர்களோடு செல்லும் சுற்றுலா, கல்லூரி நண்பர்களோடு செல்லும் சுற்றுலா, பற்கள் முழுவதாய் முளைக்கும் முன்பே பள்ளி நண்பர்களோடு சென்ற சுற்றுலா, ஒன்றுமறியா குழந்தையாக சிகை காணிக்கைக்கு சென்ற சுற்றுலா என்று முதல் இருந்து முடிவரை இச்சுற்றுலா என்ற பயணம் மனிதரின் வாழ்வில் ஏதேனும் ஒரு பகுதியில் இருந்து கொண்டேதான் இருக்கிறது. ஒரு வகையில் இந்த பிறப்பு, வாழ்க்கை, இறப்பு, மறைவு எல்லாம் கூட சுற்றுலாதானோ? எங்கு தொடங்கி எங்கு முடிகிறது என்று யார் அறிவார்? நான் அறிவேன் என்று சொல்லும் ஒவ்வொருவருடைய பதிலும் வேறுபடும் பட்சத்தில் எதை உண்மை என்று ஏற்பது? இந்த வாழ்க்கை சுற்றுலா எங்கு முடிகிறது என்ற கேள்விக்கு பதில் தேடுவதா அல்லது பயணத்தை அனுபவிப்பதா? சிறு வயதில் சூரியன் உதிக்கும் திசை கிழக்கு என்று படித்தோம். வளர வளர சூரியன் ஓரிடத்தில் இருக்க அதை பூமிதான் சுற்றுகிறது என்று கற்றோம். தன்னைத்தானே சுற்றும்போது தன் மீது விழும் நிழலே இரவு பகல் கொடுக்கிறது என்று கற்றோம். அதுபோக ஒரு முறை பூமி சூரியனை சுற்றி வரும் உலாவே ஆண்டு என்று படித்தோம். இதில் பூமியை சுற்றி உலா வந்து கொண்டிருக்கும் நிலவு வேறு, அதுவும் தன்னைத்தானே சுற்றி கொள்ளுமாம். இன்னும் பூமியை போல 8 கோள்கள், அந்த கோள்களுக்கெல்லாம் துணைக்கோள்கள், இவை அனைத்தும் சூரியனை உலா சுற்றுகிறது.
சூரியனைப் போல இன்னும் பல நட்சத்திரங்கள், அவைகளுக்கு துணை நட்சத்திரங்கள், இவையெல்லாம் பால்வெளி அண்டத்தில். இந்த பால்வெளி அண்டம் தனுசு விண்மீன் குழாம் என்று அழைக்கப்படும் அறியப்பட்ட 48 விண்மீன் குழாம்களில் ஒன்று. இதிலே பூமியும் மற்ற கோள்களும் சூரியனை சுற்றுலா செல்வது போல நம்முடைய சூரியன் அமைந்துள்ள இந்த பால்வெளி அண்டமும் கூட 600 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த சுற்றுலாக்கள் எல்லாம் எங்கு, ஏன் என்று எப்போது யார் கண்டுபிடிப்பது? கண்டுபிடிக்க வேண்டுமா? அவசியமா? கண்டுபிடித்து என்ன செய்ய உள்ளோம்? பாதை தெரியாத பயணத்தில் நம் பாலண்டம் உள்ளதோ? சிலருக்கு இது போன்ற கேள்விகள் மீது பேரார்வம் இருக்கும். தங்கள் வாழ்வையே அதற்காக அர்ப்பணிக்கிறார்கள். அதில் என்ன சுகம் என்று அவர்களுக்கு மட்டுமே புரியும். ஏனெனில் அது அவர்களுடைய பயணம், அவர்களுடைய சுற்றுலா. அச்சுற்றுலாவின் வழியையோ முடிவையோ விட அந்த பயணம் அவர்களுக்கு பேரானந்தம் கொடுத்திருக்கும். நம் வாழ்க்கை சுற்றுலா எதை நோக்கி பயணம் செல்கிறது என்பதை கண்டுபிடிப்பது கடினம்தான். கண்டுபிடிக்க முயற்சிக்கும் அதே நேரத்தில் அதை அனுபவிக்கவும் வேண்டும். எல்லா சுற்றுலாவும் ஒரு முடிவுக்கு வரும். வானியல் ஆராய்ச்சியாளர்களின் கணிப்புப்படி இன்னும் 450 கோடி ஆண்டுகளில் பாலண்டமும் கூட தன் உலாவை முடித்துக்கொள்ளும். இந்த முடிவு வருவதற்கு முன்னே நிச்சயமாய் இலக்கு எது என்று தெரிந்துவிடும். நாம் வாழ்ந்து முடிக்கும் முன்னே நிச்சயமாய் நமது இலக்கு எது என்று தெரிந்து கொள்வோம். ஆனால் வாழ வேண்டும். அதுவே இச்சுற்றுலாவின் மிக முக்கிய காரணம். கவலைகள் பலவிருக்க, பயணங்கள் தொடர்ந்திருக்க, ஆதியது அந்தமெது, முதலெது முடிவெது, குழப்பங்கள் எழுந்திருக்க, தெளிவுற்று என் செய்ய? வாழ்க்கை வாழ்வதற்கே வாழ்ந்துவிட்டு போடா. வள்ளுவன் வாக்கு. பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. இருப்பதை பகிர்ந்து உண்டு பல உயிர்களை பாதுகாப்பது என்பது இதுவரை இவ்வுலகில் கூறப்பட்ட அறங்களுளெல்லாம் முதன்மையான அறமாகும்.